தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும் இன்றைக்கு ஓராண்டு முழுவதும் தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு பல அரிய சாதனைகளை படைத்திருக்கிற மிக ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வு தலைவர் கலைஞருக்காக தான். தலைவர் கலைஞரை பொறுத்தவரையிலும் தோன்றினும் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற குறளுக்கு இணங்க அவர் இளம் பிராயத்திலிருந்து மறையும் வரையிலும் இந்த இயக்கத்திற்காகவும் சுயமரியாதை உணர்வுக்கும் மக்களுடைய பிரச்சனைக்கும் போராடி போராடி வாழ்ந்து மறைந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவரை பற்றி நாம் சொல்வதை விட பல பேர் சொல்ல கேட்கிற பொழுது மிக மிக மகிழ்வாக இருக்கும். கவிஞர் கண்ணதாசன் ஒருமுறை சொன்னார், தலைவர் கலைஞரை பொறுத்தவரையிலும் வீழ்வதும் அவராலே தான், எழுவதும் அவராலே தான், அவரால் மட்டுமே முடிந்த உயர்ந்த தலைவர் என்று சொன்னார். தலைவர் கலைஞரை பொறுத்தவரையிலும் அவர் இறைவணக்கம் இல்லாதவர், கடவுளை விரும்புவோர் அல்ல. ஆனால் மரியாதைக்குரிய சுவாமி புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் ஒரு முறை தலைவர் கலைஞருடைய இல்லத்திற்கு வருகிருந்து அவரை பாராட்டி 200 கோடி நிதியும் தந்துவிட்டு போனார். அப்பொழுது அவருடைய உதவியாளர் அவருடைய கொள்கைக்கு நமக்கு வேறுபாடு உண்டு, இங்கே நீங்க வரலாமா என்று அவரை கேள்வி கேட்கிற பொழுது புட்டபர்த்தி சாய்பாபா சொன்ன பதில், நீங்கள் எல்லாம் அவரை கருணாநிதியாக பார்க்கிறீர்கள், நான் ராஜராஜ மாமன்னனாக பார்க்கிறேன் என்று சொன்னார். ஆக அனைவராலையும் போற்றப்படுபவர்கள். அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் இனி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய நாட்டில் மட்டுமல்ல, உலக நாடுகளிலே பிறப்பது என்பது அரிதிலும் அரிது. அப்படியாப்பட்ட கலைஞர் அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக அரசு கையில் இருக்கிற பொழுதெல்லாம் பல்வேறு திட்டங்களை செயலாற்றி ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தியவர். ஆனால் ஆளுகின்ற சர்க்கார் தன் கையை விட்டு போகிற பொழுது ஆளுகின்ற சர்க்காரில் யார் இருக்கிறார்களோ அவருடைய போராடி குரல் கொடுத்து இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை முறையாக செயல்படுத்தியவர் நம்முடைய தலைவர் கலைஞர். குறிப்பாக சொல்ல வேண்டும் ஏனால் அவர் எங்கோ ஒரு கிராமத்தில் மூலையில் பிறந்தவர். ஆனால் இந்தியாவினுடைய தலைநகரத்தில் இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பல்வேறு பிரதமர்களாக இருந்தாலும் சரி, விரல் நீட்டுகிற அளவில் அதை உருவாக்கிய பெருமை தமிழனுக்கெல்லாம் உண்டு என்கிற வகையில் செய்து காட்டிய பெருமைக்குரியவர் தலைவர் கலைஞர். அவர் புகழ் 100 ஆண்டு இல்லை, 1000 ஆண்டு இல்லை, மாமன்னன் ராஜராஜ சோழன் இன்றும் மறையாமல் இருக்கிறான்னு சொன்னால் அவனுடைய தொண்டும் அவன் உருவாக்கி இருக்கிற அந்த மக்கள் பிரதிநிதித்துவம் தான். அந்த வகையில் தலைவர் கலைஞர் அவர்கள் இன்னைக்கு 100 ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் 1000 ஆண்டுகள் பேசப்படுகிற வகையில் அவருடைய உழைப்பும் அவருடைய புகழும் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கும் என்று சொல்லி அவர் புகழுக்கும் என்னைக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.